ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இன்றைக்கி முருங்கைக்கீரை சூப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நல்லா ஹெல்த்தியான சுவையான முருங்கைக்கீரை சூப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவு நல்லா ரெண்டு கைப்பிடி நிறைய முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. நல்லா ஒன்று ரெண்டாக குச்சியோட சின்ன சின்ன குச்சியோடு எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் எப்படி போடுறேன் பார்த்துங்க. ரெண்டு கைப்பிடி அளவு குச்சியோட முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம். ரெண்டு ஸ்பூன் ஜீரகத்தூள், மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் எடுத்துருக்கிறேன், அதனால் நிறையா போடுறேன். ரெண்டு ஸ்பூனு ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு கம்மியாக போடுறதாலும் போட்டுக்குங்க. நூறு கிராம் சின்ன வெங்காயம் போடுறேன். சின்ன வெங்காயம் அறுத்தது நூறு கிராம், அதையும் போட்டு விட்றேன். ஒரு ஒரே ஒரு தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். இதில் இந்த தக்காளியோட முன்னாடி மூக்கை அறுத்துட்டு ஒரு தக்காளி பழத்தை அறுத்து போட்டுக்குவோம். தக்காளி பழம் போட்டதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை லிட்ரு தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் ஒன்றரை லிட்ரு தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு கால் மணி நேரம் கொதிக்கட்டும். கால் மணி நேரத்தில் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்கீரை சூப்பு நமக்கு ரெடி ஆயிரும். அடுப்பத்தை வச்சு அடுப்பத்தை வச்சு கால் மணி நேரம் கொதிக்க வைக்கலாம். அடுப்பத்தை வச்சு கால் மணி நேரம் அதில் வேக வச்சதுக்கப்புறம் நம்ம சூப்பு ரெடி ஆயிரும். இதுக்கு நீங்கள் பச்சை மிளகாய் போடாதீங்க, அதனால தான் நம்ம மிளகுத்தூள் ஜீரகத்தூள் போட்டிருக்கோம். இப்போ முருங்கை சூப்பு அழகாக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு தேவையான அயன் சக்தி, உடம்பு வலி எல்லாம் போகும், சத்து நல்லா அதிகமாக கிடைக்கும், மலச்சிக்கலை போக்கும், கை கால் சோர்வு இருக்காது, உடம்பு அசதி இருக்காது. இதை நீங்களும் நல்லா நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.